தமிழ் மண்ணின் வீரமங்கை, சிவகங்கை சீமையின் அரசி, வியக்க வைக்கும் வாள்வீச்சு, சிறு பிள்ளையும் அறியும் இவரின் வீரத்தை. இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை வீரமங்கை Velu Nachiyar அவங்கள பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்திய வரலாற்றில் British-ஐ எதிர்த்து முதல் முறையாக போர் செய்தவங்க தான் நம் தமிழ் பெண் வீரமங்கை Velu Nachiyar. 1730ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் ராமநாதபுரத்தில் உள்ள மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதிக்கும் ராணி சக்கந்தி முத்தாத்தாளுக்கும் மகளாக பிறந்தார் Velu Nachiyar. Velu நாச்சியாரை ஒரு ஆண் மகன் போல தந்தை வளர்த்து வந்தார். இவங்க சிறு வயதிலேயே வாள்வீச்சு, அம்பு விடுதல், ஈட்டி எறிதல், சிலம்பம், குதிரை ஏற்றம் என போர் பயிற்சி அனைத்தையும் கத்துக்கிட்டாங்க. அந்த காலத்திலேயே தமிழ், ஆங்கிலம், உருது என பல மொழிகள் தெரிந்த ஒரு அறிவாளி ராணி தான் நம்ம Velu Nachiyar. 1746இல் சிவகங்கையின் மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து பட்டத்து ராணியானார். இவர்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார் என்ற ஒரு பெண் குழந்தை பிறந்தது. கப்பம் கட்ட மறுத்ததால் வெள்ளையர்கள் காளையார் கோயிலில் நடந்த போரில் முத்துவடுகநாதரை சூழ்ச்சி செய்து கொன்றனர். 8 ஆண்டுகள் அமைதியாக போருக்கு தயாரானார். ஹைதர் அலியின் ஆதரவு பெற்றார். பெண்கள் கொண்ட உடையாள் படை உருவாக்குனாங்க. அதில் குயிலி என்ற வீராங்கனை தன் உடம்பில் தீ வைத்து உயிரை தியாகம் செய்து பிரிட்டிஷ் ஆயுத சாலையை அழிச்சாங்க. சுல்தான் ஹைதர் அலி, மருது சகோதரர்கள் குயிலி உதவியுடன் 1780இல் ஆங்கிலேய படைகளை வீழ்த்தி சிவகங்கை சீமையை மீட்டார் Velu Nachiyar. British-ஐ தோற்கடித்த இந்தியாவின் முதல் ராணி என்ற பெருமை Velu நாச்சியாருக்கே. இந்த கதையை நாம மறந்திருக்கலாம், ஆனால் இந்த வீரமங்கை வரலாற்றில் மறைய மாட்டார். பெண் என்றால் பலகீனம் இல்லை, பெண் என்றால் போராளி.
கணவரை இழந்தார், நாட்டை இழந்தார், ஆனாலும் தைரியத்தை இழக்கவில்லை. 8 வருஷம் அமைதியா தயாராகி British-ஐ தோற்கடித்த ஒரு ராணி வீரமங்கை Velu Nachiyar. வாழ்க்கை நம்மை கீழே தள்ளுனா Velu Nachiyar மாதிரி அமைதியாக தயாராகி சரியான நேரத்துல திரும்ப எழுந்து நிக்கணும். இந்த வீடியோ பெண்களுக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கையில் தோல்வி, வலி, நம்பிக்கை, இழப்பு அனுபவிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம். நாம் ஒவ்வொருவரும் வீரமங்கை Velu Nachiyar கதையை நம் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். இழப்புகள் நம்மை முடிக்க அல்ல, நம்மை உருவாக்க. தோல்வி வந்தால் நின்றுவிட வேண்டாம். தனியாக இருந்தாலும் நம்பிக்கையை விடாதீர்கள். ஒரு பெண் நினைத்தால் வரலாறே மாறும். நம்பிக்கை இருந்தால் காலமே நம் பக்கம். உடனடி வெற்றி வேண்டாம், அமைதியான தயாரிப்புதான் நிலையான ஜெயம். இன்னும் மறைக்கப்பட்ட தமிழ் வீர கதைகளுக்கு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.